வணக்கம்ங்க, நான் Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க, ஆல்ரெடி நிறைய வண்டி கொடுத்துட்டேன். Bismillah Carsல கொடுக்குற பொருள் நல்ல பொருள் கொடுக்குறோம். அதனால சீக்கிரம் சேல் ஆயிட்டு நல்ல பொருள் வந்தாதான் ஆபீஸ்க்குள்ள என்ட்ரிங்க. ஆயில் அடிக்கலாம் தான் உள்ள கேட்டுக்குள்ள என்ட்ரி பண்ணுவேன். அதனால தான் நம்மள்ட்ட வண்டி வந்தாலும் ஒரு வண்டி லேட் ஆகும். இந்த 4 நாள்ல வீடியோ போடலன்னா ஆயில் அடிக்கிற வண்டி நிறைய வந்துச்சு, எத்தனை வந்து காமிச்சாங்க. எப்படியாவது சே சே அந்த தொழிலே நம்மளுக்கு வேணாம், வேற இடத்துல போய் வித்துருங்க என்ன, வேற இடத்துக்கும் போயிடுச்சு. நம்ம ஆயில் அடிக்காத வண்டி தான் கொடுப்போம். Bismillah cars இருக்கிற இடம் Vellore to Tiruvannamalai போறோட Santhavasal. Santhavasal தாங்க நம்ம ஆபீஸ் இருக்கு. இப்ப பாருங்க, நம்மள்ட்ட சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனர் ஆல்ரெடி இதே கலர்ல என்ஜாய் போட்டேன். TN 25 last number 9. அந்த வண்டி வேற, அந்த வண்டி நினைச்சுக்காதீங்க. அதே மாதிரி சிங்கள் ஓனர், ஃபுல் ஆப்ஷன், AC, power steering, power window, ABS brake, central lock எல்லாமே வந்துடும். சேம் TN 25 தான், Tiruvannamalai வண்டி தான். 1774, அது 0009. அந்த வண்டி வேற. அந்த வண்டி வீடியோ பாருங்க, அது வேற. சொல்ற வீடியோ வந்திருக்கும். விழுப்புரத்துல இருந்து வந்து அந்த வந்தவாசில இருந்து வந்து அந்த வண்டி எடுத்துட்டாங்க. இது வேற வண்டி. மீண்டும் ஒரு வண்டி வந்திருக்கு என்ஜாய். சீக்கிரம் வந்து புக் பண்ணுவீங்க. நைட்டு போட்டு காலையில அந்த வண்டி கொடுத்தேன். நைட்டு வீடியோ காலையில அந்த வண்டி கொடுத்துட்டேன். அதே மாதிரி தான் குவாட்ராஜெட்டு 22 21 மைலேஜ் கொடுக்கும். வண்டி சூப்பரா இருக்கு. லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி தரேன். சிங்கிள் ஓனரு, 2014 மாடலுங்க. 2014, 28 இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஒரே ஓனர். டயர்லாம் புதுசா இருக்கும். பாடி வேற லெவல் ஒரிஜினாலிட்டியில இருக்கு. இது இருக்கு ஷவர்லைட் என்ஜாய். அதை விட்டீங்கன்னா நம்மள்ட்ட இப்போ சாண்ட்ரோ இருக்குங்க. சாண்ட்ரோ பாருங்க, ஃபுல் ஆப்ஷன் எக்ஸோங்க. எக்ஸோனா 4 power window, central lock, back wiper எல்லாமே வந்துடும். டாப் மாடலு 2008, 28 இருக்கும், கரண்ட்ல இருக்கு. இதுவும் பக்கா கண்டிஷனுங்க. டயர்ல இருந்து வண்டில இருந்து ஏசில இருந்து எல்லாம் லோ பட்ஜெட் எடுத்துறேன். கம்மி பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி எடுத்துறேன். இது இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்த வண்டி பாருங்க, டவராங்க. டவரா நம்மள்ட்ட இருக்கு. 2013ங்க. 2013, ரெண்டே ஓனர். வண்டி சூப்பரா இருக்குங்க. AC, power steering, power window, central lock, roof AC எல்லாமே வந்துடும். கஸ்டமர் 5.60 கேக்குறாங்க. வாங்க, நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர் இருக்குங்க. இருக்கிற வண்டி என்னன்னு காமிக்கிறேன். நிறைய வண்டி கொடுத்துட்டேன், தரமா கொடுக்குறேன், சீக்கிரம் வியாபாரம் பண்றேன். நீங்களே பார்த்திருப்பீங்க, வாரத்துக்கு 10 வண்டி கொடுத்துறேன். இப்போ வாரம் 10 வண்டி, மாசம் 2 வண்டி வித்தவங்க நானு. அப்புறம் மாசம் 10 வண்டி ஆயிடுச்சு, மாசம் 20 வண்டி ஆயிடுச்சு, மாசம் 30 வண்டி, இன்னைக்கு மாசம் 40 வண்டிக்கு வந்து நிக்கிறேன். கொடுக்குற பொருளை தரமா கொடுக்குறேன். என்னை தேடி வந்து எடுக்கிறாங்க. என்னை எடுக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்களுக்கு நன்றி. என்னை நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் தாங்க கொடுப்பேன், நல்லா நல்லா கொடுக்க மாட்டேன். ரெனால்ட் டஸ்டருங்க, 2015, 4.60 இருக்கும் வரும். ஃபுல் ஆப்ஷனுங்க, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஏர் பேக்கோட வந்து. அப்புறமா நம்மள்ட்ட ஈகோ ஒன்று இருக்குங்க, சிங்கிள் ஓனர், 3.50ங்க, 3,50,000 ரூபாய். 2017 சிங்கிள் ஓனர் ஈகோ இருக்கு, 3,50,000. அடுத்தது பாத்தீங்கன்னா Xylo இருக்குங்க. ஜைலோவும் சூப்பரா இருக்கு. Top model, AC, power steering, power window, central lock எல்லாம் அது. 2012, ரெண்டே ஓனர். ஆயில் போக அடிக்காது. அடிச்சா நான் நிக்க வைக்க மாட்டேன். என்னை பத்தி தெரியும், தெரியும் உங்களுக்கு புரியும் நான் சொல்றது. பக்கா கண்டிஷன். 4.5 கேக்குறாங்க. 4.5 உடச்சு வாங்கி தரேன். வண்டி வேற லெவல். நேர்ல வந்து பாருங்க. அதுவும் தனியா வீடியோ போடுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா வீடியோல ஒண்ணு போய் எனக்கு ஜென் எக்ஸில் வாங்க. 11, சிங்கிள் ஓனர், 2.30 கேக்குறாங்க. ஒரே owner, full option, top model, AC, power steering, power window, central lock, petrol வண்டி, 2011, எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ஒரே ஓனர். அப்புறமா விஸ்டா இருக்குங்க. விஸ்டா பாத்தீங்கன்னா 2013. இது 2013, ரெண்டு ஓனரு, 2,25,000 ரூபாய் கேக்குறாங்க. எல்லா ஆப்ஷனும் வர வண்டி. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆல்டோ இருக்குங்க. ஆல்டோ பாத்தீங்கன்னா 2013. இதுவும் பாத்தீங்கன்னா 2013, ரெண்டு ஓனரு. இதுவும் பாத்தீங்கன்னா 2.35 தான். இந்த மூணு வண்டியுமே பாருங்க, லோ பட்ஜெட்ல தான் இருக்கு. நல்ல பொருள். இதுவும் ஃபுல் ஆப்ஷன், இதுவும் ஃபுல் ஆப்ஷன், அதுவும் ஃபுல் ஆப்ஷன். விஸ்டா டீசல் குவாட்ராஜெட்டு. இது பெட்ரோல். பெட்ரோல் இது 23 24 கொடுக்கும். அது 22 கொடுக்கும் ஜென் எக்ஸிலோ. இந்த மூணு வண்டியும் பக்காவா இருக்கு. இப்ப என்ஜாயும் சாண்ட்ரோம் சொல்றேன், தெளிவா இருக்கணும், இல்லைன்னா தர மாட்டேங்க. இந்த ஹுண்டாய் சாண்ட்ரோ பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இன்ஜின் வேற லெவல்ல இருக்கு. வண்டி பாருங்க, கோல்டு கலர்ல சூப்பரா இருக்கு. ரீப்ளேஸ்மெண்டே இல்லாம டயர்லாம் நல்ல கண்டிஷனு. வண்டி தெளிவா இருக்குங்க. AC, power steering, power central lock, AC வேற லெவலு. 1 லட்ச ரூபாய் தரமா, 2 லட்ச ரூபாய் தரமா, 5 லட்ச ரூபாய் தரமா, 10 லட்ச ரூபாய் தரமா, வண்டி முக்கியம் இல்ல. எல்லா வண்டியும் நல்ல வண்டியா இருக்கணும். ஆயில் அடிக்கக்கூடாது, ஏசி ஒர்க் ஆகணும், சஸ்பென்ஷன் நல்லா இருக்கணும், அண்டர் சேஸ் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி வண்டி கொடுத்து பாருங்க. வாழ்க்கையில நீங்களும் ரெண்டு வண்டி விற்கிறவங்க 40 வண்டி விற்கலாம். அதே மாதிரி தான் நம்ம வித்துன்னு இருக்கோம். பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஹெட்லைட்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்குங்க. வண்டி டாப்பா இருக்கும். டென்டோ கிராச்சஸ் இருக்காது. கஸ்டமர் எங்கேயோ கேட்டிருந்தாருங்க. 2008 ஃபுல் ஆப்ஷன். எக்ஸோ வேற, சாதா சாண்ட்ரோ வேற. எக்ஸோனாலே வேற லெவல்ல இருக்கும். பவர் விண்டோலாம் வந்துடும். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக். அது கை வச்சு ஓட்டுறதெல்லாம் சூப்பரா இருக்கும் எக்ஸோல. அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் நிறைய இருக்கும். அதிகம் நம்ம கஸ்டமர் வந்து கேட்டது வந்து 2.10 கேட்டிருந்தாரு. 2.10ல அது போவா சார், எங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அது வித்து கொடுக்குறேன் நான் சொன்னேங்க. அவர் 2.10 கேட்டு ரெண்டு இல்ல 1.95 தான். அதெல்லாம் வேணாம், 1.85ல 1.80க்கு முடிச்சு தரேன். 1,80,000 ரூபாய், 28 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. ஆனா வண்டி உண்மையிலே சொல்றேன், வண்டி 100%. இது எடுக்கிறவங்க எப்பவுமே மறக்க மாட்டீங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு. இன்ஜினை காட்டுறேன், சூப்பரா இருக்கு. 2008, 28 வரைக்கும் எஃப்சி இருக்கு. ரெண்டு ஓனர், ஃபுல் ஆப்ஷனு. 1,80,000 ரூபாய்க்கு தரேன். இது பாருங்க. அடுத்தது இது பாருங்க. இது பாத்தீங்கன்னா என்ஜாய் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஆல்ரெடி ஒரு என்ஜாய் போட்டு கொடுத்துட்டேன். வேற லெவல்ல இருக்கு. ஒரே ஓனர் தான். குவாட்ரா ஜெட்டு, நல்ல மைலேஜ். ஸ்விஃப்ட் டிசைரு, அப்புறமா வந்து எர்டிகா, அப்புறம் ஸ்விஃப்ட், அப்புறமா விஸ்டா, மான்சா, இது அப்புறம் எல்லாத்துக்கும் இதே இன்ஜின் தான், இதே இன்ஜின் தான் இதுக்கும். அதனால தான் இந்த வண்டி மதிப்பு. நீங்க ஸ்விஃப்ட் எடுக்கணும்னாலே நீங்க 2013 4000 ரூபாய் போகுது. 4000 ரூபாய் கொடுத்து ஸ்விஃப்ட் நாலு பேர் போற வண்டி ஏத்துறது, எட்டு பேர் போற வண்டி நான் தரேன். சூப்பரா இருக்கு. அதே 2014 சிங்கிள் ஓனர் தரேன். 25 record, TN 25 record, single owner, FC insurance கரண்ட்ல இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. அந்த TN 25 already குத்து பாருங்க, நம்பர் 9ன்னு. அந்த வண்டியை பாக்குற மாதிரியே இருக்கும். வண்டி டாப்பா இருக்குங்க. கஸ்டமர் கேட்டாரு, 5 ரூபாய் கேட்டு 4.80 நிக்கிறாரு. வாங்க, 4000 ரூபாய்க்கு முடிச்சு தரேங்க. 4.50க்கு முடிச்சு தரேன். வண்டி சூப்பரா இருக்கு. 4,50,000 ரூபாய்க்கு முடிச்சு தரேன். ஒரே ஓனர்ல எல்லா ஆப்ஷனும் வந்துடும். பக்கா கண்டிஷனு. 4 டயர் புதுசுங்க, அதை மறக்காதீங்க. 4 டயர் புதுசு. வண்டி இன்ஜின்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. டீசல் வண்டி 22 கண்டிப்பா மைலேஜ் கொடுக்கும். 8 பேர் 22 மைலேஜ். எஃப்சி பாத்தீங்கன்னா 28 வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஃபுல் ஆப்ஷன், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடுது. இப்ப இன்ஜினை காமிக்கிறேன். 4.5 லட்சம் ரூபாய்க்கு நான் முடிச்சு தரேன். வாங்க, அதுவும் கொஞ்சம் முன்ன பின்ன பேசி வாங்கி தரேன். கஸ்டமர் கேட்கறது 5 சொல்லி 4.80 கேட்கறாரு. என்ன நம்பி வரவங்களுக்கு நான் முடிச்சு கொடுப்பேன். இன்ஜினை காமிக்கிறேன். தெளிவா இருக்கணும். தெளிவு இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. ஸ்டிக் எடுத்து ரேஸ் பண்ணி காமிக்கணுங்க. சும்மா எடுத்து வச்சா ஆயில் அடிக்கிறது எப்படி தெரியும்? நான் ரேஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. என்ன பார்த்து கத்துக்கங்க. பக்கா கண்டிஷனு. இந்த பாருங்க, கை வைக்கிறேன் ஸ்டிக்ல. கிட்ட எத்தனாமா? ரேஸ் பண்ணுமா? பக்கா தெளிவா இருக்கணுங்க. தெளிவானதான் கொடுப்போம், தெளிவு இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். ரேஸ் பண்ணுமா? ஆயில் போக அடிக்காது, தெரிஞ்சுங்களா? தெளிவா இருக்கணும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். அதை பாருங்க, இன்னொரு ஆயிரம் வைக்கிறேன். ரேஸ் பண்ணுமா? நல்லா பண்ணு, நான் நல்லா காட்டுறேன். ஆயிலோ புகை எதுவுமே தள்ளாதுங்க. இதை பாருங்க, சுத்தமா இருக்கும். ஆயிலோ புகை எதுவுமே தள்ளாது, தெரிஞ்சுங்களா? ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. எவ்வளவு நேரம் ரேஸ் ஆகுது பாருங்க. இந்த கை வைக்கிறேன், சுத்தமா இருக்கணும். பக்கா கண்டிஷனு. இன்ஜின் புது இன்ஜின் மாதிரி இருக்குங்க. நேர்ல வாங்க, பக்காவா இருக்கு. ரேடியேட்டர் காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுமா? ரேடியேட்டர் சர்க்கேஷன் எல்லாம் கரெக்டா இருக்குங்க. இதை பாருங்க, கரெக்டா இருக்குங்களா? ரேடியேட்டர் சர்க்கேஷனு கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். அதே மாதிரி அதே வண்டி நம்பர் இன்ஜின் தான் காட்டுறேன். வேற வண்டி இன்ஜினை காமிச்சிட்டு டக்குன்னு இந்த வண்டி தாங்க ஸ்டார்ட் பண்ண சொல்ற ஆள் நம்ம இல்ல. நம்ம அது மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம். நல்ல பொருள், இன்ஜின் பக்காவா இருக்கு. இது இவ்வளவு நேரம் ரேஸ் ஆகி நின்னுச்சு. திருப்பணம் ரேஸ் பண்ண சொல்றேன். அம்மா ரேஸ் பண்ணுமா? இந்த திருப்பணம் பாருங்க. இந்த விரல் வச்சனா திருப்பணம் வைக்கிறேன் பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காது, தெரியுதுங்களா? சுத்தமா இருக்கும். இன்ஜின் கோட்ரா செட்டு நல்லா இருக்குங்க. நேர்ல வாங்க, வண்டியை பாருங்க. பக்கா கண்டிஷனு. போடுறேன், வித்துறேன். கொடுக்கறது நல்ல பொருள் கொடுப்போம். பாடியில இருந்து ஒரிஜினாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா இது சூப்பரா இருக்கு வண்டி. சிங்கிள் ஓனரு, மிஸ் பண்ணாதீங்க. திருப்பணும் இது மாதிரி ஒரு ஓனர் வருமா சொல்ல முடியாது. 2 ஓனரும் வரலாம். ஒரு ஓனர் வரது ரொம்ப லக்கு. வர வண்டியை மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. அது மாதிரி தான் எடுத்தாரு என் சப்ஸ்கிரைபர் வந்து வந்தவாசில இருந்து 76,000 கிலோமீட்டர், 75,300 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. பக்கா கண்டிஷன். செட்டுல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு, நீட்டா இருக்கு. டேஷ்போர்ட்லாம் கிளீனா இருக்குங்க. ஏசியும் பக்கா கூலிங்கு, ஷீட்லாம் நல்லா இருக்கு. ஒரிஜினாலிட்டியில தெளிவா இருக்கிற வண்டி. பெஸ்ட் பாயிண்ட், சிங்கிள் ஓனர். அதை நினைச்சு பாருங்க. அதுவும் திருவண்ணாமலை வண்டியா. எதுங்க ரப்பர் பிரிக்கிறேன், முடியலங்க. வண்டி வாங்கியதற்கும் பிரிக்கல போலக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பிரிக்கிறேன். ஓட்டையா இருந்தாலும் லைவா காமிச்சிடுறேன். ஓட்டை இருக்கா, ஓட்டை இருக்குன்னு.
அப்பா, என்ன டைட் பிரிச்சுட்டுங்க பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கான்னு பாத்துங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. செம்ம ஒரிஜினாலிட்டிங்க. அந்த தெளிவுல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கு, தெரியுதுங்களா? பக்கா கண்டிஷனு வண்டி, ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்கு. 4.5 லட்சம் ரூபாய்க்கு முடிச்சு தரேன். சிங்கிள் ஓனரு, மிஸ் பண்ணாதீங்க. ரூப் ஏசிலாம் வந்துடும். பக்கா கூலிங் இருக்கு. மைலேஜ் நல்லா கொடுக்கும். அது ஒன்று பேக் சைடும் காமிக்கிறேன், அதுவும் பார்த்துடலாம். அதுவும் ரப்பர் பிச்சு பார்த்துடலாம். எதுக்கு பிச்சு பார்க்கலன்னு பேரு. வர வண்டிங்க எல்லாமே பிச்சு காமிக்கிறேன். வாங்க நேர்ல, நல்ல பொருள் கொடுப்போம். நிறைய வண்டிங்க இருக்கு, எல்லாமே பாருங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ நேர்ல வந்து பாருங்க. டாப்லாம் கிளீனா இருக்கு பாருங்க. ரூப் ஏசி பாருங்க, எல்லாமே ஒர்க்கிங்கு, கிளீனா இருக்கு. டேஷ்போர்ட்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கு. மேல கேரியர் பாருங்க, அதுவும் பக்கா இருக்கு. இது ரப்பர் பிரிக்கிறேன். அந்த ஒரிஜினல் பஞ்சிங்கு, அந்த ஓட்டை எல்லாமே இருக்கு பாருங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும். பக்கா கண்டிஷனுங்க. இதை பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இதை பாருங்க, அந்த பஞ்சிங் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பஞ்சிங்கோட எல்லாமே கிளீனா இருக்குங்களா? தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தா தான் வண்டி கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன். வாங்க நேர்ல வந்து பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. எலிஃபென்ட் கிரே கலருங்க, சுத்தமா இருக்கு, தெளிவான வண்டி. இதை பேக் சைடும் பாருங்க, என்ஜாய் சூப்பரா இருக்குங்க. சத்தியமா சொல்றேன், நல்ல பொருள் கொடுப்போம். நல்லாவே விற்கிறேன். இந்த டோர் சரியா மூட காணோம், அதை மூடி காமிக்கிறேன் பாருங்க. சுத்தமா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். டயர் பாருங்க, புது டயர் தான். நேர்ல வந்து பாருங்க, வண்டி கிளீனா இருக்கு, நல்ல பொருள். ஆனா வண்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, சுத்தமா இருக்கு. டாப் பாருங்க, டாப்போட ஒரிஜினாலிட்டி பாருங்க. தந்தா நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இந்த பாருங்க, இதுவும் பாருங்க, தூக்கி காமிக்கிறேன், கரெக்டா நிக்குது. கொடுத்தா நல்லா பொருள் கொடுக்கணும், நிக்குது பாருங்க. இதுதான் நம்மள்ட்ட முக்கியம். எல்லாமே தெளிவா இருக்கும், நீட்டா இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி இருக்கும். அந்த பேக் சைடு வந்து காமிக்கிறேன். 8 பேர் ஜம்முன்னு போலாம். 22 மைலேஜ். 1000 ரூபாய்க்கு போடுங்க, எவ்வளவு தூரம் வேணாலும் போயினே இருக்கலாம். டீசல் அவ்வளவு தெளிவா பக்காவா இருக்கு. நம்பர்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. அடுத்த வண்டி காமிக்கிறேன், இதை பாருங்க. இதை நிக்கிற விஸ்டா இதுல தெரிஞ்சு பாருங்க தெளிவா. அதுதாங்க குவாலிட்டி. குவாலிட்டினா அதுதான். தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. கிளீனா இருக்கிற வண்டி. அடுத்த வண்டி காமிக்கிறேங்க. ஈவினிங் ஆயிடுச்சுங்க, இருட்டாயிடுச்சு. இருட்டுல தான் பிடிச்சினுங்க, கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. இதை பாருங்க, ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, ஆயில் சுத்தமாக இருக்கும். ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். தெளிவா இருந்தா கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். இதை பாருங்க, ரேடியேட்டர் பாருங்க, சுத்தமா இருக்குங்களா? தெளிவான வண்டிங்க. சர்க்கஷன்லாம் எல்லாமே பக்காவா இருக்கும், பக்கா கண்டிஷன். இதை பாருங்க, ரேடியேட்டர் சர்க்கஷனு கிளீனா இருக்கு. ரேஸ் பண்ண பண்ண அந்த கரெக்டா இருக்கிற இப்படி வாமா, ஸ்டிக்கு காமிமா, ஸ்டிக்கை காமிக்கிறேன் பாருங்க. தெளிவா இருக்கணுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. என்ன பொறுத்த இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்கு, தெளிவா இருக்குங்க. அம்மா ரேஸ் பண்ணு, ரேஸ் பண்ணுமா.
Oil போக எதுவுமே தள்ளாது, பக்கா. இதை நானே ரேஸ் பண்ணி காமிக்கிறேங்க. இதை பாருங்க, வண்டி சுத்தமா இருக்கும், தெளிவா இருக்கும். ஆயில புகை எதுவுமே தள்ளாது. ரேஸ் பண்ணுமா, நல்லா இருந்தாதான் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன். குவாலிட்டி பக்காவா இருக்கணும். உணர்வு இருக்கு பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். இல்ல பாருங்க, ஆயில புகை எதுவுமே தள்ளாது. இதை ரேஸ் பண்ணுமா, சுத்தமா தெளிவா இருக்கணும் வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கும். இன்ஜின் ஷோரூம் கண்டிஷன் ஒரிஜினாலிட்டியில இருக்குங்க. இன்ஜினு பக்காவா இருக்கு, தெளிவா இருக்கு. சேஸ் நம்பர் கூட அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. நேர்ல வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், பக்காவா இருக்கு. தெளிவான வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோ சூப்பரா இருக்குங்க. லோ பட்ஜெட் 1.80க்கு எடுத்து கொடுக்குறேங்க. ஒரிஜினாலிட்டிங்க. அந்த ஈவினிங்ல எடுக்கிறேன், 6:45 மணிக்கு இப்ப வீடியோ பிடிச்சிருங்க நான். 6:45 டைம். ஆனா என் வண்டியோட ஒரிஜினாலிட்டி பாருங்க, அதுக்கே எதிரில் நிக்கிற வண்டி அதுல தெரியும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். ஆனாதான் நம்மள்ட்ட அப்படி குவாலிட்டி சுத்தமா இருக்குங்க. வண்டி தெளிவா இருக்கும். 1,07,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. கிலோமீட்டர் நீட்டா இருக்கு. ஆனா உள்ளெல்லாம் இருட்டாயிடுச்சுங்க. வண்டி நீட்டா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஏன்னா இதுல இருக்கிறது வந்து கிரே கலர் ஷீட் உள்ள இருக்கிறது, அதனால உங்களுக்கு பிளாக்கா தெரியும். செட்டுலாம் நல்லா ஒர்க்குங்க. லோ பட்ஜெட் ஃபுல் ஆப்ஷன், 4 power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்கு. 1.80க்கு பேசி வாங்கி தரேன். நீட்டா இருக்கு. ஏன்னா டாப் மாடல் எக்ஸோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ரப்பரு இருமா, அந்த ரப்பர் பிரியுமா, செம்ம டைட்டா இருந்துச்சுங்க இந்த ரப்பர் பிரிக்கிறதுக்கு. அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, தெரியுதுங்களா? ரப்பரை பிச்சு காமிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பிரிக்க முடியாதுங்களா, பிளாஸ்டிக் கம்பெனில வர்றது. இது பிரிக்கணும், ஃபுல்லா கட்டணும். இதுலயே பாத்துக்கலாம் நீங்க அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கான்னு. நல்ல ஒரிஜினாலிட்டி, நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் பகல்ல பார்த்தா இந்த வண்டி சூப்பரா இருக்குங்க. ஏன்னா நைட்ல இதோட கிளாரிட்டி தெரியல, உள்ளெல்லாம் கிளீனா. ஆனா வண்டி நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், அவ்வளவு நல்லா கிளீனா இருக்கும் வண்டி. வண்டி நேர்ல வந்து பாருங்க, இருக்குன்னு காமிச்சாலே நாங்க வியாபாரம் பண்ணிடுவோம். நைட்ல பிடிக்கிறதுனால சரியா தெரியல. பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி, ஆனா சூப்பரா இருக்கும். அவுட்லுக் வந்து சரியா இருக்கும், இன்டீரியரும் நல்லா இருக்கும், வண்டியே கிளீனா இருக்கும். நல்ல நீட் அண்ட் குவாலிட்டி வண்டி, பக்காவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ சூப்பரா இருக்குங்க. நேர்ல வாங்க. எக்ஸோ பேக் வைப்பரோட வந்துடும் வண்டி. காஞ்சிபுரம் வண்டி, ரெண்டே ஓனர் தான். வண்டி பக்காவா இருக்கு, நீட்டா இருக்கு. டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்கும். வண்டியே சுத்தமா இருக்கும். ஆனா நேர்ல வந்தா இதோட குவாலிட்டி தெரியும். ஏன்னா இருட்டாயிடுச்சுங்க, இருட்டுல தான் பிடிச்சனுங்க. டயரோட குவாலிட்டி கூட இப்ப தெரியாது. நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கும். என்னை நம்பி வாங்க, நல்லா இருக்கும். நேர்ல வந்து பார்த்து உங்களுக்கு ஓகேனா எடுத்துங்க. சுத்தமா கொடுப்போம். நல்ல பொருள் கொடுக்குறது தான் நாங்க வச்சிருக்கோம். நிறைய வண்டி இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு எல்லாம் தெளிவா காமிச்சிடுங்க. இன்ஜின் என்கிட்ட சுத்தமா இருக்கும். இன்ஜின் நல்லா இல்லைன்னா எப்பவுமே தொழில நான் பண்ண மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும். நிறைய வண்டிங்க கொடுத்துட்டேன். இப்போ வந்திருக்கிற இந்த ரெண்டு வண்டி புது வண்டியும் உங்களுக்கு போட்டேன். இருக்கிற வண்டிகளும் காமிச்சிட்டேன். பெரிய வண்டியில ஜைலோ, என்ஜாய், ஈகோ, அப்புறம் பாத்தீங்கன்னா டவரா 4 வண்டி இருக்கு. சின்ன வண்டியில ஜென் எக்ஸிலோ, விஸ்டா, ஆல்டோ, Santro இருக்கு. அம்மா எக்ஸி டைப்ல ரெனால்ட் டஸ்டர் இருக்கு. டாடா ஜெஸ்ட் இருக்கு, அது வெளியே போயிருக்கு, அதுவும் இருக்கு. பிஸ்மில்லா காசை நம்பி வாங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பா நல்ல பொருள் கொடுக்குறேன். என்ன மதிக்கிறவங்களுக்கு நான் மதிச்சு நல்ல பொருள் கொடுப்பேன். வாங்க, என்ன நம்பி நேரில் போங்க. நன்றிங்க.